உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி அன்பர்களுக்கு கிரக பெயர்ச்சிகளில் முக்கிய பெயர்ச்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாலாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதி புதன் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இத்தனை நாளாக அவர் மூன்றாம் இடத்துல இருந்தார், இப்போ நான்காம் வீட்டிற்கு போறார். அப்போது நான்காம் வீடும் ஏழாம் வீடும் இத்தனை நாளாக பிளாக்காக இருந்தது. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் இப்போ பெயர்ச்சியாகி நிற்கிறாரு. இதற்கு முன்னாடி மூன்றாம் வீட்டில் குரு இருந்ததுனால இனம் புரியாத பயம், குழப்பம், பதட்டம் உங்களுக்குள்ள உருவாகி இருக்கும். இதில் போதாததுக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா விரயச்சனியாக உங்களுக்கு இருந்தது. இந்த விரயச்சனியினால எல்லாவித செலவினங்களையும் சந்திச்சு வந்துட்டீங்க. இனம் புரியாத மன உளைச்சல், அதுலேயும் சம்பாதிக்கிறது மட்டும்தான் தெரியுது. எவ்வளோ குடுக்கல் வாங்கல் ரீதியில் நம்ம மிச்சம் வைக்க முடியல, இன்னும் பத்து ரூபா கடனை வாங்கி தான் செய்யக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வரக்கூடிய நிலை. ஆனால் இதில் ஒன்று சிந்திக்கணும் நீங்கள். ஐயோ ஏழரை சனி நடந்தது, இப்போ ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனியில் நமக்கு இன்னும் ஏதாவது பிரச்சனை கொடுத்துருவோன்ற பயம் தயவு செய்து உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா சொல்ல வரேன்னா, மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனியில் ஒருவேளை இரண்டாவது சுத்தாக இருந்தால் ஒரு லெவலுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். முதல் சுத்தாக இருந்தால் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும், டீப்பாக இருக்கணும். அதுலேயும் திசா புத்தி இருக்குது. உங்கள் லக்னத்திற்குரிய திசை பாசிட்டிவாக இருந்து அந்த திசை உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா இந்த ஏழரை சனியில் கடந்த காலகட்டங்களில் மகர ராசி கும்பராசி எல்லாம் ஏழரை சனியிலே நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போது ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவ் நெகட்டிவ் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு பாசிட்டிவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் லக்னத்திற்கு சனி பகவான் யோகியா இருந்தால் அவர் கொடுக்குற இடத்துக்கு வந்துடுவார். குரு பகவான் அசுபரா இருந்துட்டாருன்னு வச்சுக்குவே, குரு பகவான் நல்லவர் தான், பட் அவரே உங்களை டோட்டலாக பிளாக் பண்ணிடுவார். அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் பல்வேறு விதமாக மாறும். அதனால சில நேரங்களில் இதே மீன ராசிக்கு ரெண்டுல குரு இருந்தது. அப்போ ரெண்டுல குரு இருக்கும்போது எனக்கு நல்லாவே இல்லையே, நான் கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்தேன். லாபஸ்தானத்துல சனி இருந்தது, லாபத்துல சனி இருந்தால் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், அப்பவும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேனே அப்படின்ட்டு உங்களுக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் உங்க ஜனன ஜாதகத்தில் நடந்த திசா புத்திகளும் இந்த கிரகங்கள் இந்த இடத்துல பரல்கள் எத்தனை கொண்டுள்ளது அப்படின்றது தான் முக்கியம். மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறெல்லாம் இருந்துருச்சுன்னா ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி அதே மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் பெரிய லெவலில் சாதிச்சிருந்திருப்பீங்க. நினச்சி பார்க்காத குரோத்தை சந்திச்சிருப்பீங்க. என் லைஃப்லேயே இந்த டேர்னிங் எப்பவுமே இல்லைன்ட்டு அதே மூணு நாளுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் வந்துட்டு இருந்தா அந்த அதை விட ஒரு வேதனை வேறு எதுவுமே இல்லை. இந்த இந்த காலகட்டங்களில் நடந்த சில விஷயங்களை எனக்கு ஞாபகம் கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில மோசமான காலகட்டங்களையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போது ஒரு சில விஷயங்களை நம்ம முழுசாக நெகட்டிவாகவே எடுத்துக்க கூடாது. அதில் நிறைய பாசிட்டிவும் இருக்குது. அதனால் இந்த ஜென்மச்சனி நம்மளை பாதிச்சிருமோன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். சனிக்கிழமை தோறும் கிளம்புடிங்க. சனிக்கிழமையானா தலைக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் மனசார தெய்வத்தை கும்பிட்டு வாங்க. சனி பகவான் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அருமையான வா அற்புதமான அமைப்பு, பிரகாசமாக இருக்கும், போயிட்டு வாங்க. அந்த நாள் அசைவம் சாப்பிட வேண்டாம். இதை மட்டும் செய்யுங்க. அந்த மன உளைச்சல், உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே விலகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள், சுக்கிரன் பாருங்க ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. பட் அவர் உங்களுக்கு மூணு எட்டு கதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே நேரத்தில் நீங்க ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா யோசிச்சு கொடுங்க. நான் ஆச்சு பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இந்த டயத்தில் இதை நான் பண்ணிடுறேன் அப்படின்றது யோசிக்காம பேசிட வேண்டாம். அப்புறம் அந்த நேரம் பார்த்தா உங்களுக்காகவே ஏதோ ஒன்று நடந்து அது செய்ய செய்ய வேண்டிய விஷயம்தான், செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பு உருவாயிடுச்சுன்னு நினைக்கிற அளவுக்கு அது இருக்கும். அப்படி சில விஷயங்களில் நிறைய ஏமாற்றங்கள். மீனராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களை நம்பி ஒருத்தர் வந்து பேசினா அவங்களுக்காக எந்த லெவலுக்கு இறங்கி செயல்படுவீங்க. அந்த நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் இந்த லெவலுக்கு எல்லாம் இருந்தும் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து ஏமாற்றங்கள் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் விரும்பியவங்க உங்களை விட்டு விலகி போகிறாங்க. இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி, உங்களுடைய பாக்யாதிபதி. ஒருத்தருக்கு பாக்கியமும் பிளஸ் குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிபதி ஒரே கிரகமாக அமைஞ்சு அவர் ஐந்தாம் வீட்டில் போய் நீச்சம் அடைஞ்சிருந்தார் இத்தனை நாளா. அதனால நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. இப்போ சூரிய பகவான் வீட்டிற்கு வராரு. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கும், ராகு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு வருவது மிகச்சிறந்த ஒரு பாசிட்டிவ். அப்படி கவலையே பட வேண்டாம், சமாளிச்சுக்குவீங்க. எதையும் எந்த இடத்துலையும் உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வராமல் பார்த்துக்குவீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் இதை முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிச்சிருவீங்க, முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல். பட் உங்களுக்கு தூக்கம் இருக்காது, கரெக்டாக தூங்க முடியாது.
யோசனைகள், பலவிதமான சிந்தனைகள், இனம் புரியாத சில பயம், பதட்டம் உங்களுக்குள்ள இருக்கும். பட் அதை நினச்சி ரொம்பவும் தூக்கம் கெடுறதோ, அதை நீங்களே பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காம பார்த்துங்க. ஏன்னா இது நரம்பு, ஜவ்வு ப்ளஸ் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு புறம் இந்த ஜென்மச்சனி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது ஏற்கனவே அந்த இடத்துல ராகு இருந்தும் கொடுத்துட்டார். அதனால் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியல. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்குது. ஊசி போட்டால் அந்த நேரம் மட்டும்தான் நல்லா இருக்குது, அடுத்த நேரம் பார்த்தா அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். இதை விட்டு அழகாக நீங்கள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்பும் வழியும் இந்த இடத்துல உருவாகும். ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் சுபகாரியத்துக்குண்டான முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல் அடையும். ரொம்ப நாளாக திருமண முயற்சி, திருமணமாகி எனக்கு வந்து புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் நாலாம் வீட்டில் போய் நிற்க போகிறாரு, பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆயிடுவார். அதே நேரத்தில் வந்து பார்க்கும்போது இந்த புதன் பகவான் மீண்டும் பெயர்ச்சியாகி இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடத்துக்கு வருவார். அப்போது இந்த அமைப்புகள் எல்லாமே ஒன்னோட ஒன்றும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இது மூவ் பண்ணால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சிகள் எடுத்து கைக்கூடலை நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது கிடைக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுன்னா ரிலீஃபாக வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த ragu kethu peyarchiயால் பெரிய லெவலில் எப்பேற்பட்ட எதிர்ப்பையும் எப்பேற்பட்ட பாதிப்பையும் சரி பண்ணிடுவீங்க. அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாத்தையும் அழகாக ரிலீஃப் பண்ணி வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களது வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் ஹை பொசிஷனில் ஒரு நல்ல இலக்கை அடையிற அளவுக்கும் எல்லாமே உங்களுக்கு வந்து சாதக நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவ் மட்டுமல்ல, நீங்கள் நினைச்சதை விட அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதற்குரிய வழிகளும் உங்களுக்கு அருமையாக கமிட்மெண்ட் ஆகும். வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கம்பல்சரி யோசிக்கவே வேண்டாம், எடுத்து செய்யுங்க, நல்லது. பூமி வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு கிடைச்சாலும் அதையும் செய்யுங்க. ஆனால் வண்டி வாகனங்கள் வாங்குற விஷயத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப உஷாராக மே மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். மற்றபடி எதையும் நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சற்று தொழில் வேலையில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. உங்களை மே உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கும் பொழுது பார்த்து கவனமாக பேசுங்க. அப்புறம் உங்கள் வார்த்தை உங்கள் தலைக்கே கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது.
அதுலேயும் நீங்கள் வந்து உதவி செய்ய போய் உபதிரியத்தை அடைஞ்ச மாதிரி இருந்துடக்கூடாது. அதனால் இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து செயல்படுவது மிகச்சிறந்தது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீக இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பிறந்த ஊர், என்னுடைய தந்தை கட்டின வீடு, இல்லை நான் சுயமாக சம்பாரித்து செஞ்ச இடம் அப்படின்னா கூட இருக்கலாம். பட் தந்தையினுடைய வீடோ இல்லை பூர்வீக சம்மந்தப்பட்ட இடமா இருந்தால் சற்று இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. அந்த வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் செய்து நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆக மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம். பட் உங்களுடைய லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறும். உங்களுடைய திசா புத்திகள் பொறுத்து இங்கே நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. ஏன்னா லக்னம் ஒருவேளை உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்தால் இது டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகிடும். அதுவே உங்களுக்கு ஒருவேளை மகர லக்னமாக இருந்துட்டால் இது பெரிய லெவலில் நெகட்டிவாக மாறிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு கும்ப லக்னமாக இருந்தால் கூட இது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். இப்படி ஒரு சில லக்னங்கள் பொறுத்து சில பிரச்சனைகள் உருவாகிடும். உண்மையிலேயே இது ஒரு தனுஷு லக்னமாக இருந்துட்டால் எப்படி இருக்கும் வாழ்க்கையே? எனக்கு வந்து இதை விட மன உளைச்சல் வேறு எதுவுமே இல்லை. அந்த லெவலுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு பாதிப்பு இழப்புகள், ஒரு வீடு கட்ட முடியலை, அப்படி நிறைய விஷயங்களை பல்வேறு விதமான அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு துலாம் லக்னம், ஒரு மீன ராசியை இருந்து அதே நேரத்தில் ஒரு விருச்சிக லக்னம், இப்படி சில லக்னத்தை பொறுத்து ஒரு கன்னி லக்னமாக இருந்து நிறைய விஷயங்கள் மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆக சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.